புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக கடலில் விழுந்து உயிரிழந்தார். அதேபோல் மற்றொரு மீனவர் ஐயனார் புத்தாண்டு அன்று கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்கள் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் நலிவடைந்த நிலையில் உள்ள தங்களது குடும்பங்களுக்கு தேவைக்கு நிதியுதவி வழங்கி உதவ கோரிக்கை வைத்த நிலையில் தற்பொழுது லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அவரது குடும்பத்தாருக்கு நிதி உதவி வழங்கினார். உடன் பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி, லட்சிய ஜனநாயக கட்சியின் ராஜ்பவன் தொகுதி நிர்வாகி கடலரசன் ஆகியோர் இருந்தனர். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.